ஜனாதிபதி அவர்கள வீட்டான் வந்திருக்கிறோம்.
To my Dissanayake sister.
Sister, ஒரு தமிழருக்கு இப்படியான சந்தர்ப்பம் கிடைக்குமான்றது எனக்கு தெரியல.
Yeah.
வணக்கம் ரோவுலே, நான் உங்கள் சகோதரன். நான் இப்போ எந்த இடத்துல நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில் Thambuttegama இடத்துல நிற்கிறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்சு ஒரு பரபரப்புலேயே இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஜனாதிபதி தேர்தலில் வந்து ஒன்பதாவது நிறைவேற்று ஜனாதிபதி தேர்தலில் வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு வெற்றியை கண்டிருந்தார். உண்மையிலே பல உலக நாடுகளில் சரி, எல்லார் மத்தியிலையுமே வந்து தமிழர் மத்தியில சரி, பல இடங்களில் வந்து கேட்குற கேள்வி வந்து AKD என்பவர் யார், அனுரகுமார திசாநாயக்க என்றவர் யார் என்று பல பேருக்கு ஒரு கேள்வி இருக்குது. முக்கியமாக அவர்கிட்ட இடம் எங்கே இருக்குன்னு சொல்லியெல்லாம் பல பேர் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கு அதை பற்றி தான் நாங்கள் பார்க்குறோம். அவர்கிட்ட இடத்துக்கு வந்துக்கிறோம். இப்போ நாங்கள் வந்துக்கிற பார்த்தீங்கன்னா தம்புத்தேகமுக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் அவற்றை வீட்டை தான் போய் பார்க்க போகிறோம். வீட்டை போய் நாங்கள் பார்க்க போகிறோம். அதே மாதிரி அவற்றை இடங்களை அப்படி சுற்றி பார்க்க போகிறோம், அவற்றை கிராமத்தை பார்க்க போகிறோம்னு சொல்லலாம். முக்கியமாக வந்து உண்மையிலேயே நானும் முதல் தடவையாக வந்திருக்கிறேன். இந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா இருந்தால் அப்படியே சுற்றி வர பாருங்க. அப்படி இந்த இடத்த ஒரு கிராமம், இந்த தம்புத்தேகமன்னு சொல்லப்படுறத பார்த்தீங்கன்னா ஒரு கிராமம்னு சொல்லுவீங்கன்னா சுற்றி வர பாருங்க. எல்லாமே ஒரு வித் என்ன சொல்கிறது, இந்த இடமே வந்து ஒரு நல்லா இருக்குது பார்க்க, இயற்கையோட இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள்ல வந்து வேலி அமைப்புகள் எதுவுமே இல்லை. உண்மையில எனக்கு வீடு எதுன்னு தெரியல. ஆனால் நம்ம கேட்டு கேட்டு வந்துட்டோம். தம்புத்தேகமுக்கு பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டால் வந்து அதே மாதிரி உள்ளுக்குள்ளால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டால் மணல் ரோட்டு, இந்த ரோட்டு பார்த்தீங்கன்னா ரோட்டே போடையில இப்படியே வந்து நாங்கள் கேட்டு கொண்டு போக போகிறோம். ஜனாதிபதியின் வீடு எங்கே இருக்குன்னு சொல்லி வாங்க போகலாம், அப்படியே பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சந்தியில் அவற்றை ப இது இருக்குது, சுவரொட்டிகள் இருக்குது, அதே மாதிரி கொடியும் இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. நான் வந்து பார்த்தீங்கன்னா தம்புத்தேகமுக்குள்ளால வந்து நான் பெரிய அளவில் எங்கேயுமே வந்து பேனர்களோ அதுகளோ அப்படின்னு இல்லை. ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி சின்ன பேனர்தான் இருந்துச்சு. வேறு இடம் வேறு ஒரு இடத்துலையுமே இல்லை. வாங்க இப்படியே போய் கேட்கலாம் என்ன மாதிரின்ட்டு. இப்படியே பாருங்க, இப்படியே வந்து இந்த இடங்கள்ல இந்த இடத்துல மட்டும்தான் ஜனாதிபதியின் ஒரு பேனர் வச்சிருக்கு. இப்படி இந்த கிராமத்தை அப்படி சுற்றி வர பாருங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே ஒரு கிராமம், ஒரு உங்களை பார்க்க தெரியும் ஒரு அழகான கிராமம்னு சொல்லலாம். இந்த இடத்துல வசிக்கணும். ஐயே ජනාධිපති මහත්මයා අනුරකුමාර මහත්මයා ගෙදර කොයිද තියෙන්නේ? දන්නේ දන්නේ ඕකේ ඕකේ. பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாதா? வாங்க இங்கேங்க போய் கேட்டு பார்ப்போம். இப்படியே பாருங்க, இங்காலேயும் வீடுகள் இருக்குது. முக்கியமாக இங்காலேயும் இருக்குது. ජනාධිපති මහත්මයා අනුරකුමාර දිසානායක ගෙදර ආ මේ පැත්තද? ආ ඒ ආ හරි හරි හරි.
මෙහෙන් යන්න බෑ. ඉස්සරහින් යන්න.
ඉස්සර යන්න ඕනද?
ඔහොම ගිහලා ඔහොම ඉන්න.
ආ එහෙමද?
මේක තමයි වීඩියෝ.
ආ මේ මේක තමයි ගෙදර. ආ பார்த்தீங்கன்னா இதுதான் அவர்கிட்ட வீடா. இதுக்குள்ளால போயில தான் சுற்றி தான் போகணுமா? මම යාපනය. යාපනයේ ඉඳලා ආවේ. ආයේ වලලතම. Thank you so much. அப்படியே பாருங்க இந்த இடத்த உங்களை பார்க்கவே தெரியும் எவ்வளோ ஒரு அமைதியான இடம்னு சொல்லி. இதுக்காக வீடு இருக்குன்னு சொல்லினா, பட் எனக்கு எதால வர்றது போகிறேன்னு தெரியல.
இப்படி பாருங்க, ஆக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கணும். இந்த இடம் வந்து ஒரு வித்தியாசமாகவே இருக்குது, அமைதியாகவே. අක්කේ මේ ජනාධිපති මහත්මයා ගෙදර කොයි තියෙන්නේ? මේකද? මේ පැත්තේ කොහමද යන්න පුළුවන්? එහා පැත්තේ යන්න ඕනේ. හරි හරි. Thank you thank you. பார்த்தீங்கன்னா இந்த இடம் உண்மையிலேயே வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லலாம். பாருங்க, ஃபுல்லாகவே அந்த ரோட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மண் மண் பாதைன்னு தான் சொல்லலாம். இதில் வந்து தார் ரோட்டு கூட இல்லை, கிரவல் ரோட்டுன்னு சொல்லி வேணும். முக்கியம் மணல் கலந்த ஒரு கிரவல் பாதையாக தான் இருக்குது. இதில் இருக்கிற வீடுகள் எல்லாம் பாருங்க, அப்படியே அப்படியே சுற்றி வர பாருங்க, எவ்வளோ ஒரு அமைதியாக இருக்குன்ற ஒரு இயற்கையான வாழ்க்கையை வந்து வாழ்ந்து கொடுக்கிறேன். மே ஜனாதிபதி மாத்துமா கெதர கொய்தேன்னு ආ එයා පැත්තට ඕනේ. හරි thank you. பார்த்தீங்கன்னா கேட்டேன் இதுக்குள்ள போட்டுமா, வாங்க போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி. பாருங்க இந்த இடத்த எவ்வளோ அழகாக இருக்குண்டு. இப்படி வாங்க போவோம். நான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு திடீரென்று தான் வந்தேன்னா வந்துட்டு தான் இப்படி பார்த்து தேடி பார்ப்போம்னு யோசிச்சு நான் சரி ஒருக்கா போய் பார்ப்போமே ரெண்டு தான் வந்திருக்கிறேன், பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. பாருங்க இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இப்படி நாங்கள் வந்துட்டோம் இந்த இடத்துக்கு. பாருங்க ஆட்கள் எல்லாம் நிற்கணும் இங்கே. போய் பார்ப்போம், கதைச்சு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்ட்டு. நாங்கள் இப்போ வந்துட்டோம். இதுதான் ஜனாதிபதியின் வீடு. பாருங்க, எங்களோட அனுரகுமார திசாநாயக்க அவர்களோட வீடு. இப்போ நான் அங்கே தான் வந்திருக்கேன். பாருங்க, சுவரொட்டியெல்லாம் முன்னு கொட்டி இருக்கிறேன். இப்படி இந்த இடத்த பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இந்தியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இயற்கையோட கலந்துருக்குது. இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே போவோம் வாங்க. ஆட்கள் எல்லாம் நிற்கணும், சொந்தக்காரரெல்லாம். பாருங்க வீடை பாருங்க எப்படி இருக்குண்டு. நல்ல இயற்கையோட கலந்த ஒரு இதாக இருக்குது. ආයිබෝවන් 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 කොහොමද?
හොඳයි.
කන්දයි අපි Jaffna ඉඳලා ආවේ.
අපි අපි ජයග්‍රහණය කළා අපේ ජනාධිපතිතුමා අනුර සහෝදරයා.
ආ දන්නවා අපිට සන්තෝෂයි සන්තෝෂයි.
දන්නවනේ. සන්තෝෂයි සන්තෝෂයි. ඒ සන්තෝෂයට තමයි මේ ඇවිදින්නේ.
இது නිශ්චය අනිවාර්ය අනිවාර්ය.
ඔව්.
මම මගේ මම Jaffna ඉඳලා ආවේ.
ඉතින් Jaffna ඉඳලා ආවේ නේ. ඔව්.
ඔව් ඒක තමයි මම හරි හරි හරි.
සන්තෝෂයි සන්තෝෂයි. හැමෝම එක වගේ තමයි සන්තෝෂ වෙන්නේ නේ. ඒ කියන්නේ සිංහල, දෙමළ, මුස්ලිම්, බර්ගර් හැමෝම රටවැසියෝ එක වගේ සන්තෝෂ වෙනවා මේ ජයග්‍රහණය පිළිබඳව.
අනිවාර්ය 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 අනිවාර්ය. ආ ඕකේ.
මේ ඒක නිසා ඉතින් අපි මේ මේ ගෙදර A K D සහෝදරයාගේ අම්මා ඉන්න ගෙදර Thambuttegama නල්ලච්චිය.
හ්ම්. ආ ආ මේක තඹුතකම මේක ගෙදර තමයි. ආ නල්ලාච්චිය.
නල්ලච්චිය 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 කියා.
මේ කම නම නල්ලාච්චිය. නල්ලාච්චිය. හරි හරි හරි.
එතකොට මහවැලියේ ඇලක් තමයි ඔය යන්නේ.
හා හා ආ මේක මහාවැලි.
ඔව්. මහවැලි ගොවි ගොවි බිම් වලට යන ඇලක්.
ආ හරි ඕකේ.
ඔව්.
Okay okay okay.
ඉතින් මේ මේ මෙහෙ ඉතින් මේ කාල සීමාවේ මේක තමයි තත්ත්වේ. ටිකක් කරකසකයි පායනවා.
ආ ඕකේ.
ඔව් අනිවාර්යයෙන්ම.
අනිවාර්යයෙන්.
ඉතින් තව මාස සිංහල දන්නේ.
මට චුටක් චුටක් තමයි සිංහල දන්නවා.
ඒක හරි හරි.
ඒක මම මැනේජ් කරලා යනවා.
හරි හරි. අපිට දන්නවා. ඉතින් අපිට භාෂාව තමයි පොඩි ප්‍රශ්නයක් වෙලා තියෙන්නේ.
ඒක බ්‍රෝ නැත්තම් අපි
ඒ කියන්නේ අපේ සිතුවිලි හැඟීම් දැනීම් උවමනා එපාකම් අවබෝධයන් ඔක්කොම එකයි.
ඒකනේ ඒක තමයි.
අපිට භාෂාවේ ගැටලුව තමයි තියෙන්නේ. අපි පොඩ්ඩක් දුරස් කරලා තියෙන්නේ භාෂාව නිසා නේද?
ඒක
අපි ඒක විසඳගමු.
ඒක ඒක තමයි අපිට සන්තෝෂයි.
සන්තෝෂයි.
ඕකේ ඕකේ.
ඕකේ. ෆාම් එක තියෙනවා.
ආ තියෙනවද?
මේ අරහේ තියෙන්නේ ඒක.
ඒක ලොකුද දුරයිද?
මේ ටිකක් දුරයි.
දුරයි සරි.
කිලෝමීටර් දෙක තුනක් වගේ තියෙනවානේ.
ආ
කිලෝමීටර් දෙක තුනක් විතර තියෙන්නේ.
ආ ආ ඕකේ.
එතකොට තව ෆාම් එකක් තියෙනවා C I C කියලා මේ ඇල්ල පාරේ.
හ්ම් ආ ඕකේ ඕකේ.
එතකොට මගේ ගෙවල් ගාව ඒක තියෙන්නේ.
ආ ඕකේ.
ඒක C I C farm එක. ඔව් මහවැලියට තිබිච්ච ෆාම් එකක් ඒක.
C S C වාමේ. ආ හරි හරි. මේක අක්කා අක්කා කවුද?
මිනිපිරිය.
ආ මිනිපිරිය.
ඔව්.
ඕකේ ඕකේ.
මේ <laughs> එයා විතරයි ඉන්නේ.
ආ ඕකේ ඕකේ.
එනවාද? මොනවා හරි කියන්න අංකල්ට. එන්න.
හායි.
අංකල්ට මොනවා හරි කියන්න නම් කියන්න.
ඒක ජනාධිපති මහත්තයාගේ ආ ආ දුවගේ දුව.
අක්කගේ දුවගේ දුව.
ආ හරි හරි.
දුව දුවගේ මිනිපිරිය.
ආ ඕකේ ඕකේ ඕකේ.
මිනිපිරිය.
මට සිංහලෙන් දන්න දන්නේ නැහැ ඒක තමයි.
කොඤ්ඤන් ඒකයි.
ඕකේ. අක්ක ජනාධිපති මහත්මයාගේ සිස්ටර් එකේ අක්කාගේ සිස්ටර් ඩොටර් ඩොටර්.
සිස්ටර්ගේ ඩෝටර්ගේ ඩෝටර්.
ඕකේ ඕකේ.
ආ අය එන්න. ඔයා ඇයි ඇඟෙන්නේ? ඔයා එන්න. මොනවත් වෙන්නේ නෑ.
පාத்தீங்களா, இதுதான் எங்களோட ஜனாதிபதி ஐயாவின் வீடு.
ඔක පොඩ්ඩක් කතා කරන්න. එන්න.
பங்கா வந்திருக்கிறேன்.
ආ.
ஏ
ඒ අපේ අනුර කුමාර දිසානායකගේ අක්කාගේ පුතාගේ දුව.
පුතාගේ දුව.
කවුද කියන?
අනුර කුමාර දිසානායක ඔය කියන්නේ මල්ලිගේ පුතාගේ දුව.
හ්ම්. ආ ඒ හොඳයි හොඳයි හොඳයි.
හරි.
සන්තෝෂයි.
මේ අරයා මේ අර දුව නංගිගේ දුව.
ආ නංගි. Okay okay. Hi, how are you?
Uh, fine.
Fine fine. ඔයාට සන්තෝෂයි දැන්?
ඔව් ගොඩක් සන්තෝසයි.
ඕකේ ඕකේ.
අර ඉන්නේ මේ අක්කාගේ දුව.
ආ ඕකේ ඕකේ.
එයා ලැජ්ජයි. එයා ජොබ් එකකුත් කරනවා.
ලැජ්ජායිනේ ඒක දන්නවා දන්නවා.
ඔව්.
ඔයා රෙස්පොන්ස් කරලා කතා කරන අපිට සන්තෝෂයි.
සන්තෝසයි.
ඒක දා කවුරුත් හරි එහෙම කරන්නේ නැහැ.
අපි කරන්නේ නෑ. ඔව්.
මේ මොකද කියන්න ඕන කියලා දන්නවා දන්නවා.
මේ මේ පාටි එකේ අයගේ හැටි එහෙම තමයි. දන්නවා. ඔව්.
මේ සමහර වෙලාවෙ එයා ජනාධිපති මහත්මයාගේ ගෙදරක එන්න එන්න ඇලෝ කරලා නෑ.
නෑ නෑ ඒක හරියට හරි.
ඔයා එහෙම නෑ.
මේ
වෙස ඒක මට
ඔව්.
යාපනයේ යුනිවර්සිටි
හ්ම්.
යාපනයේ යුනිවර්සිටි කෝ අක්කා?
දුව ඉන්නවා කියන්නේ මේ
ආ හා Jaffna.
ඈ දුව.
ආ හා ඕකේ ඕකේ.
එන්න කියන්නකෝ අක්කා.
චූටි අක්කට එන්න කියන්න.
මගේ මයි මේ මේ මගේ පුතත් මයි සන් මේ යාපන යුනිවර්සිටි.
හ්ම්. ආ Jaffna යුනිවර්සිටි එකේ.
ඔව් ඒ මේ ඔව් මේ kilinochchi ඉංජිනේරින් ෆැකල්ටි අරවිල් නගර.
ඕකේ ඕකේ. kilinochchi kilinochchi. අරිවියල් නගර් එකේ. ආ ඕකේ.
දැන් ජොබ් කරනවා මේ I F S company.
ඕකේ.
ඔව්.
හොඳයි හොඳයි.
අම්මලා එක අම්මා නේද අර?
හ්ම් හ්ම්.
ඔව් අම්මා.
ආ.
ආமா. அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் தான் அம்மாவின் வீட்டை நிற்கிறோம். உண்மையிலேயே ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்துச்சு.
දුව.
ஏன்னு சொன்னா என்ன
දුවත් ඈත්.
ආ හා එන්න හරි.
வந்து நான் இப்படி தேடி வந்தேன்னா வந்த இடத்துல வந்து அழைச்சி உள்ளுக்க கூப்பிட்டு என்னோட எல்லாம் கதைச்சிச்சு.
හරි දැන් ආව හරි.
நான் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னாடா ஒரு தமிழனுக்கு ஒரு தமிழருக்கு இப்படியான சந்தர்ப்பம் கிடைக்குமான்றது எனக்கு தெரியல. உண்மையில் ரொம்ப சந்தோஷம். இதை விட்ட சந்தோஷம் வேறு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லலாம்.
දෙමළ පුළුවන්?
இப்போ வீட்டை வீட்டாக நாங்கள் நின்று விட்டுருக்கோம் பாருங்க, அப்படியே எல்லாரும் நிற்கணும், உறவினர்கள் எல்லாரும். ஓயா Jaffna யூனிவர்சிட்டிக்கு. ஆ හරි හරි.
Management
ආ මැනේජ්මන්ට් ෆැකල්ටි එකේ Mother sister ජනාධිපති මහත්මයාගේ අම්මාගේ අක්කේ.
The sister. අම්මගේ නංගි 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 නංගි
නංගි නංගි.
ආ නංගි.
නංගි නංගි.
ඕකේ ඕකේ ඕකේ.
බාර නංගි.
ආ අර නංගි. ඕකේ. ඔක්කොම ඕපන් එකේ තියෙනවා.
ඕපන් කියන්නේ.
මේ ඒක අපේ ටැමිල් පැත්තේ ඔක්කොම ඒක කවර් කරනවා.
පොඩි කවර් කවර් කරලා.
මේක ඕපන් තමයි තියෙන්නේ.
ඕපන් තමයි තියෙන්නේ. මේ මේ විලේජස් ආ එහෙම තමයි ඉන්නේ.
ආ විලේජස් වල.
දැන් ඒ ටවුන් වල ඉන්න අය ඉන්නේ පොඩ්ඩක්
එහෙම එක තමයි නේ. ආ ඕල් එක දාලා එනවා.
ඒගොල්ලන්ගේ කල්චර් එක.
ආ හරි හරි. මේ ඔය අය ගෙදරවුත් ලස්සනයි.
Ah,
අපේ ගෙදර වෙනම ඩිසයින් එක. මේක උස්ස උස්සනයි. ඒක ලස්සනයි.
sister.
ආ
He is Anura Kumara Dissanayake sister.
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 Yeah.
ආ elder the
Yeah, only one sister.
Elder.
elder is elder sister.
One sister, no?
And
One sister.
Yes.
කෝ මේ
Oh, one sister.
Yeah.
Okay.
නැන්දම්ම කෝ?
නෑ
ආ ඔය ඔය ඔයාගේ නම?
නැන්දම්මට එන්න කියන්න.
සියල්ලතා දිසානායක.
ආ ඕකේ. දැන් ඔයා කොහොමද ඔයා ෆීල් කරේ? දැන්
ඒ කියන්නේ ඔයාට දැනෙන හැඟීම මොකද්ද කියලා අහන්න.
ඒක තමයි.
ගොඩාක් සතුටුයි. ඒ වුණාට අර රටේම දෑත් වලින් ගහපු කතිර වලට ස්තුති කරනවා.
සතුට තමයි හ්ම්. හ්ම් හ්ම්. ඒක තමයි.
ඒක තමයි වෙන්නේ.
සුම්බ ඒක තමයි. මේ ඔක්කොම ඒක තමයි.
වෙන්න ඕනේ. අපේ ප්‍රාර්ථනාවත් ඒකයි.
හ්ම් හ්ම්.
අපිට අපි ගැන හිතන්නේ නෑ.
හ්ම් හ්ම්.
නමුත් රට ගැන හිතලා තමයි මෙහි ජනතාව ඡන්දෙ දුන්නේ.
හ්ම්. සඳ දුන්නේ.
ඉතින් ඒ ඡන්දෙට එයා වැඩක් කරයි, නොකර ඉන්නේ නෑ.
හ්ම්.
ඒක තමයි අපේ අධිෂ්ඨානය.
අස්තනේ නියාර නියාර.
ඔව්. ඔව්.
කොට දැන් ඔක්කොම සන්තෝෂයි.
එහෙමයි.
දන්නවා දන්නවා. ඔක්කොම කටි දැන් කැමති වුණා.
Yeah.
යා යා.
හ්ම්.
ඔක්කොම ඔක එකයි තමයි එන්න ඕනේ.
අර බයකුත් තිබ්බනේ අසූඅට අසූනවය.
ඔව්.
දැන් ඒක ගිහිල්ලානේ තියෙන්නේ. ඒකේ හින්දා දැන් දන්නවා මිනිස්සු.
ඔව්.
ඉතින් අපි බලාපොරොත්තු වෙමු.
Yes, yes, no problem. You speak the there go in Anura Kumara, very good.
එහෙමද?
Yes, you told like that, no problem.
No problem.
My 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 sister uh, brother Anura Kumara, me also sister.
Hmm. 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 සන්තෝෂයි සන්තෝෂයි.
Very good boy, Anura Kumara.
Good boy. Yeah, okay, okay.
I know.
සන්තෝෂයි. இப்போ நாங்கள் வீட்டின் ஹோல் பகுதிக்கு தான் வந்திருக்கிறோம். பாருங்க, இந்த ஹோல் பகுதியில் வந்து இந்த டிவி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே எங்களோட ஜனாதிபதியின் படம் கொழுவி இருக்கு. படங்கள் வச்சிருக்கு, நம்ம இந்த கிஃப்ட்டுகள் வச்சிருக்கு. இப்படியே பாருங்க, இங்கே இப்போ அந்த அவருக்கு கொடுத்த படங்கள், அதே மாதிரி அவர் சிறு வயதில் இருந்த படங்கள்லாம் இருக்கு பாருங்க. அவற்றை அம்மாவோட நிற்கிற படம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே பார்க்கறதா இருக்கு. ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்து இன்றைக்கு ஜனாதிபதியாக இருக்கிறார். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க, எல்லா படங்களும் வந்து அந்த டிவிக்கு பக்கத்துலேயே வந்து எல்லாத்தையும் அடுக்கி வச்சிருக்கணும். உண்மையிலேயே பார்க்கவே எனக்கு மெய்சிலுக்குன்னு சொல்லலாம். ஏன்னாடா இப்படி அடித்தட்டு மக்கள் கூட ஜனாதிபதி ஆகக்கூடிய நிலைமையில இப்போ இலங்கை வந்திருக்கு. Thank you so much.
නෑ නෑ එන්න එන්න කියලා කිව්වා මං කට්ටිය.
ம் ம் பார்த்தீங்களா இருந்தா இவர் அண்ணாவா? அண்ணாண்டா அம்மாண்டா அக்காட மகன்.
නෑ අම්මගේ නංගිගේ
ஆ அம்மாவே தங்கச்சின்ற அவர் அம்மாய்.
ළමයි.
ஆ மல்லி மல்லி. Okay okay. Thank you so much. Thank you thank you. உண்மையிலேயே ஒரு சந்தோஷமாக இருக்குது. இப்படி இங்கே வந்து இவ்வளோ ஒரு அன்பு ஆதரவு கிடைக்கும்னு நான் உண்மையிலே எதிர்பார்க்கவே இல்லை. நான் பிறக்கே ஜோதிச்சு நான் வீட்டு வாசல்ல இருந்து அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போயிடுவேன்ட்டு. பட் அவ வந்து கூப்பிட்டு உள்ளுக்க கூப்பிட்டு பிளேன் டீ தந்து எங்களை உபசரித்து நான் நினைக்கவே இல்லை. இவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, சொல்ல வார்த்தைகள் இல்லை. உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். இதை விட சந்தோஷம் வேறு எதுலேயுமே கிடைக்காதுன்னு சொல்லலாம். எனக்கு கிட்டே கொடுத்த கொடுத்து வச்ச மே கிடக்கு ஏதோ சந்தோஷம். இப்போ பார்த்தீங்கன்னா தான் நாங்கள் ஜனாதிபதி அவர்கள்ட வீட்டான் வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா உறவினர்களோட நிற்கிறோம். உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நான் தேடி வந்தேன், எந்தவித அறிவிப்பும் இல்லாமலே தேடி வந்தேன். பட் எனக்கு இவ்வளோ சப்போர்ட் தந்துருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். இந்த சந்தோஷத்துக்கு ஈடு இணையே இல்லைன்னு சொல்லலாம். உண்மையிலே எனக்கு ஒரு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். மற்றது எல்லாருமே கஷ்டலாக கதைச்சிச்சு. நம்ம அப்படி என்ன வரவேற்று ஒரு நல்ல ஒரு இதை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நான் இப்போ வீட்டை விட்டு வலிக்கிறேன். பார்த்தீங்கன்னா எங்களை சந்தோஷமாக வீட்டில இருந்து அனுப்பியெல்லாம் வைக்கணும். ரொம்ப சந்தோஷம். பாய் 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 பாய். சந்தோஷம் சந்தோஷம் போயிட்டு வந்துட்டோம். உண்மையிலேயே சந்தோஷமா இருந்துச்சு. முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். நாங்கள் ஒரு ஜனாதிபதியின் வீட்டை போனோமான்றது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், சந்தேகமாக இருக்கு. ஏன்னா நிறைய சொந்தக்காரர்கிட்ட வீட்டை போ போய் வந்த மாதிரி இருக்குது. அவ்வளோ ஒரு அன்பு உபசரிப்பு நல்லா கதைச்சிச்சு. நான் உண்மையிலேயே இப்படியான இது வந்து யாருக்கு கிடைக்கும்ன்றது எனக்கு தெரியல. பட் நான் சும்மா வீடியோ எடுத்துக்கொண்டு வந்து இப்படியே இந்த இடத்த சும்மா காட்டிட்டு போனோம் வந்தேன்னா உண்மையிலே ஒரு நல்ல ஒரு பொழுதாக இருந்திருக்கும், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். உண்மையிலேயே இந்த ஜனாதிபதி ஒரு வித்தியாசமாக எல்லாற்ற மனங்கள்லையும் வந்து இடம் பிடிச்சு கொண்டிருக்கிறார். அதுதான் உண்மையான விடயம். பார்த்தீங்கன்னா என்னோட வந்து அண்ணா வந்திருந்தார். நான் இன்றைய நாங்கள் இப்போ
ஏனெண்டா நாங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயகன் அவன் வீட்டை போனாங்க.
ம்
உண்மையாக அவன் வீட்டை போன மாதிரியே தெரியலை.
ம்
ஏனெண்டா அப்படி ஒரு உபசரிப்பு. மற்றது என்னென்னா ஒரு சிம்பிளான வீடு. மற்றது அவற்ற வீட்டு இந்த ரோட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு கிரவல் ரோட் தான்.
ம் ம் ம்
அப்படியான ஒரு இடத்துல இருந்தால் அவர் ஜனாதிபதி ஆகியிருக்கிறார்.
ம்
என்னென்னு சொல்கிறது, எதிர்வரும் காலத்தில் எப்படி நாட்டை கொண்டு போக போகிறார், மற்றது ஊழலற்ற நாடு எப்படி உருவாக போன்ற இது எல்லாற்ற மனசுலையும் இருக்குது.
ம் ம் நாங்களே நம்புகிறோம் உண்மையில்.
அதை நிறைவு செய்வார் என்று நாங்கள் எல்லாரும் நம்புகிறோம்.
அப்படி ஒரு கட்டி எழுப்பணும், என்ன கட்டாயம் கட்டி எழுப்பணும்.
கட்டி கட்டி எழுப்புறோம் கட்டாயம். மற்றது மக்கள் ஊழல் இல்லாத நாடு.
அதான் மக்கள் எதிர்பார்க்கிறோம், ஊழல் இல்லாத ஒரு நாடு, ச ச சமத்துவம், சந்தோஷம்.
ம்
உண்மையில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளுக்கு இருக்க எங்களோட கதைச்சு கொண்டு இருந்துச்சுன்னா எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும். தாங்கள் எந்த வித சந்தர்ப்பத்திலையும் வந்து யாரையும் பிரித்து பார்க்க மாட்டோம், யாரையுமே இதண்ட மாட்டோம்னு சொல்லிச்சு.
ம் ம்
நமக்கு எனக்குமே அந்த கணமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நிமிடங்கள் எங்களோட ஒரு நல்ல ஒரு சந்தோஷமாக காய்ச்சி கொண்டிருந்தோம்.
ம்
அதே ஒரு பெரிய விடயம்னு சொல்லலாம்.
உண்மைதான் உண்மைதான்.
ம் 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 சந்தோஷமா இருந்துச்சு.
மற்றது இந்த தமிழ் சிங்களம் என்ற ஒரு வேற்றுமையும் இல்லாமல் அவங்கள ஆக்கள் மாயி எங்களையும் கதைச்சி பழகிச்சின்னா அது பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. உண்மையிலேயே நாடு இப்படியே மூவ் ஆகுமெண்டா ஒரு எதிர்காலத்தில் ஒரு நல்ல ஒரு நாட்டை கட்டி கட்டி எழுப்பலாம்.
ம் நல்ல ஒரு நாடை கட்டியிருப்போம். ம் ம் இல்லை உண்மையில் அதுதான். இப்போ இப்படி ஒரு எல்லாருலேயும் ஒற்றுமை இருக்குமா இருந்தால் அது ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு போகும் இந்த நாடு கட்டாயம்.
ம் போவோம் கட்டாயம் கட்டாயம்.
யாருமே வந்து இந்த இன ரீதியாவோ மத ரீதியாவோ எந்த ஒரு பிளவுபடாமல் இருந்தால் இதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
பார்ப்போம் என்ன மாதிரி எல்லாம் இருக்குன்னு சொல்லி சந்தோஷமா இருந்துச்சு.
ம் ம் கட்டாயம்.
அவன் அம்மாவையும் சந்திச்சிருந்தோம். அந்த அம்மா நீங்கள் சொல்லுங்கள், அண்ணா சொல்லுங்கள். அண்ணா
ஓ, அவங்களோட அம்மாவுக்கு இப்போ ஒரு எண்பத்தஞ்சு வயசு வயசு.
எண்பத்தஞ்சு வயசு.
ம் ம் எடுக்கையில்.
நாங்கள் காணொலியில் எடுக்கையில் அவக்கு வயசு கூட உங்க பார்த்துருப்பீங்க ஏற்கனவே.
ஓ,
சந்தோஷம் எல்லாரும் சந்திச்சது.
சந்தோஷம். ம்.
இந்த இடங்களே பார்த்தீங்களா இருந்தால் முக்கியமாகவே தற்சார்பு பொருளாதாரத்தை நம்பின இதுகள்லாம் அதிகமாக இருக்குது. முக்கியமாக வந்து வேளாண்மை அதிகமாக செய்து கொண்டிருக்கணும். நம்ம சுற்றி வரைய பார்த்தீங்களா இருந்தால் ஒரு நல்ல ஒரு இயற்கையான ஒரு இடம். அப்படியே பாருங்க, இந்த வீதியோரத்தில் இந்த வடிவே ஒரு வித்தியாசமான ஒரு வடிவுன்னு சொல்லலாம். ஆமாம், ஆய்பவன் ආයිබෝවන් කොහමද?
හොඳයි.
හොඳයි. ආ ආ.
ගොඩක් හොඳයි.
ඔව් දැන් අනුර මාතේ ආවනේ. අයට කොහොමද කොහමද?
ආවා ආවා. ඔව්. හොඳයි අපි.
හොඳයි.
අපි ඡන්දේ පාවිච්චි කෙරුවා.
ආ.
ගෙදර ඡන්ද දහයක් තිබුණා.
ආ.
දහයම දුන්නා.
ආ අනුර කුමාරට. Okay okay A K D.
ඔව් දහයම දුන්නා. ඔව්.
Thank you thank you. இப்படியே நாடு நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அடுத்தடுத்த காணொலிகளில் வந்து வித்தியாசமாக தாரம். மீண்டும் இன்னும் ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறேன். நன்றி.